இவனை கடித்தா ரத்தம் வரும், சூப்பர் டேஸ்ட்ரா அப்படின்னு தான் அது முடிவு பண்ணுமே தவிர எஜமான அது இதெல்லாம் பார்க்கவே பார்க்காது. அதனால தான் கிராமங்களில் அதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, கோட்டிக்கார நாயை மண்டையில் அடித்து கொல்லு அப்படிம்பாங்க. திருநெல்வேலி பக்கத்தில் இந்த வார்த்தை சொல்லுவாங்க, கோட்டிக்கார நாயை மண்டையில் அடித்து கொல்லு அப்படிம்பாங்க. ஏன்னா அதுக்கு மேலே அது டேஞ்சர் அது. ஏன்னா அதுக்கு மனித ரஸ் ரத்தத்தின் சுவை தெரிஞ்சு போச்சு. தனக்கு முன்னாடி அப்படியே சுற்றி சுற்றி அதுக்கு நம்மளை பார்க்கும்போது எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம அந்த ரோட்டில் நடந்து போகும்போது அந்த ஒரு பெரிய கண்ணாடி டப்பா போட்டு உள்ளே வரிசையாக கிரில் சிக்கன் அடுக்கி வச்சுருக்காங்கல்ல, அது மாதிரி நம்மளை பார்த்தா தோணும். அப்போது கடித்து பழகிய நாயை உயிரோடு விட்டால் யாருக்கு இடைஞ்சல்? மனுஷனுக்கு தான் இடைஞ்சல். அந்த நாய்க்கு ரேபிஸ் இருக்கோ இல்லையோ அது மனிதனுக்கு தான் இடைஞ்சலே தவிர வேறு எந்த வித ஜீவகாருண்யமும் அதில் பார்க்க முடியாது. ஏன்னா அது நாயோட இயல்பு. அந்த இயல்பை நம்ம தப்பு சொல்ல முடியாது. நாய் ஒரு தடவை மனுஷனை கடிச்சிருச்சுன்னா அது திரும்ப திரும்ப கடிக்கணும்னு தான் ஆசைப்படும். ஏன்னா அந்த ரத்தத்தின் சுவை நமக்கு எப்படி கிரில் சிக்கன் தெரியுதோ அது மாதிரி அதுக்கு பார்க்கும்போது நடமாடும் கிரில் சிக்கனாக சுற்றி சுற்றுறாங்களே அப்படின்னு தான் தோணும். அதில் குறிப்பாக குழந்தைகளை பார்த்தா அது ஒன்றுமே பண்ணாது, ஈஸியாக வேட்டையாடிடலான்னு தோணும் அதுக்கு. அப்போ இந்த நாய்களை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறத கிராமத்து மக்கள்கிட்ட இருந்தாவது கற்றுக்குங்க.